எங்கள் ஊரில் பனியன் மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, எலெக்ஷன் கூட ஃபேமஸ் தான். ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா பெருந்துறை தொகுதி. இந்த பெருந்துறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணி 6% லீடு எடுத்திருக்காங்க. இதே 2021 தேர்தல்லையும் நல்ல லீடு எடுத்து அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால் அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த லீடை அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணால் போதும், 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த பெருந்துறை தொகுதியில் அதிமுக கூட்டணி ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா பவானி தொகுதி. இந்த பவானி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி வேற லெவலில் லீடு எடுத்திருக்காங்க. 2024 தேர்தலில் கிட்டத்தட்ட 14% திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி லீடு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி 2021 தேர்தல்லையும் அதிமுக கூட்டணி திமுக கூட்டணியை விட இமாலய லீடு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த 2 தேர்தல்லையுமே 50% வாக்குகளுக்கு மேலே வந்து வாங்கியிருக்காங்க. அதனால இவங்களோட ஓட் பேங்கை அப்படியே அதிமுக கூட்டணி கண்டினியூ பண்ணால் போதும், இந்த பவானி தொகுதியில் 2026 தேர்தல்லையும் அதிமுக கூட்டணி கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான தொகுதி என்ன அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம். இந்த கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2024 தேர்தலில் திமுக கூட்டணி விட அதிமுக கூட்டணி 2% தாங்க வந்து லீடு எடுத்திருக்காங்க. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், அப்போ லீடு வந்து கம்மியாக தானே வந்திருக்கு, அப்போ ஏன் இந்த தொகுதியை நீங்கள் அதிமுகவுக்கு கொடுத்துருக்கீங்க, நியாயப்படி இந்த தொகுதியை இழுபறி லிஸ்ட்ல தானே சேர்த்துருக்கணும் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். ஆனால் 2024 தேர்தலில் வேணா 2% அதிமுக கூட்டணி லீடு எடுத்திருக்கலாம். ஆனால் 2021 பாருங்க, திமுக கூட்டணி விட அதிமுக கூட்டணி இமாலய லீடு எடுத்து வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த தொகுதி அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவர்களோட தொகுதிங்க. இன்னுமே இந்த தொகுதியில் அவர் கொடிகட்டி பறந்துட்டு தான் வந்திருக்காரு. அதனால வரப்போகிற 2026 தேர்தலையும் இந்த தொகுதியில் வந்து செங்கோட்டையன் அவர்கள் தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா அந்தியூர் தொகுதி. இந்த அந்தியூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி 6% வந்து லீட் எடுத்திருக்காங்க. 2021 தேர்தல்லையும் திமுக கூட்டணி வந்து ரொம்ப க்ளோஸாக போய் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ 2024 தேர்தலில் லீடு எடுத்த மாதிரி அதிமுக கூட்டணி அவங்களோட லீடை அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த அந்தியூர் தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா திருப்பூர் நார்த்து. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், இந்த தொகுதியில் வந்து அதிமுக தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி விட 6% வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் இதே 2021 தேர்தலில் அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி விட இமாலய லீட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 17% வரைக்கும் லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த ஒரு முடிவை பார்க்கும்போதே சொல்லிடலாம், 2026 தேர்தல்லையும் இந்த திருப்பூர் நார்த் தொகுதியில அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா திருப்பூர் சவுத்து. திருப்பூர்ல உள்ள 6 தொகுதிகளில் கொஞ்சமாவது டஃப்பாக போற தொகுதி அப்படின்னா அது வந்து திருப்பூர் சவுத் தொகுதி தாங்க. ஏன்னா இந்த தொகுதியில் கடந்த 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி விட 3% லீட் எடுத்திருக்காங்க. இதே 2021 தேர்தல்லையும் அதிமுக கூட்டணி விட திமுக கூட்டணி 3% தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இதை வச்சு இந்த தொகுதியில் திமுக தான் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்ல முடியாது. இந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி நல்லா ஒர்க் பண்ணி அவங்க லீட் எடுத்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த தொகுதியில் வந்து டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் திருப்பூர் சவுத் தொகுதியை வந்து நம்ம இழுபறி லிஸ்ட்டில் வந்து சேர்த்துருக்கோம். ஒட்டு மொத்தத்தில் இந்த திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 5 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற மாதிரி இருக்காங்க. ஒரு தொகுதி வந்து இழுபறி நிலையில் வந்து இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த முடிவுகள்லாம் அப்படியே வரணும் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி ஓட்டுகள் வந்து சிந்தாம செதறாம அப்படியே அந்த கூட்டணிக்கு வந்து விழணுங்க. கொஞ்சம் ஓட் பேங்க் சிந்திச்சு செதறிச்சு மாறுச்சு அப்படின்னா இந்த முடிவுகளில் வந்து மாற்றம் வந்து ஏற்படலாம். அதனால அவங்களோட வாக்குகள் அப்படியே விழுகிறது ரொம்ப முக்கியமான விஷயமா வந்திருக்கு. அதே மாதிரி இந்த திருப்பூர் தொகுதிக்கு உட்பட்ட திருப்பூர் நார்த், திருப்பூர் சவுத் இது போன்ற தொகுதிகளில் விஜய் அவர்களும் ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் இவர் யாரோட ஓட்டை பிரிக்க போகிறாரு அப்படின்றத பொறுத்தும் முடிவுகள் இந்த மாதிரி தொகுதிகளில் மாற வாய்ப்பு இருக்குது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த தொகுதிகளெல்லாம் முடிவுகள் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்பூர் தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.